குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஜாலந்தர் கணிஃபும் பத்ரியில் ஒரு 12 வருஷமும் கங்கை கரையில் 12 வருஷமும் தவம் புரியுறாங்க. அதாவது ஜாலந்தர் வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்த யாத்திரையாக போயிட்டு இருக்காரு. அவர் தீர்த்த யாத்திரை பண்ணுறதுக்காக பணமும் அவருக்கு தேவைப்படுது. அதனால ஜாலந்தர் வந்து என்ன பண்றாரு, போட்டிகள்லாம் தலை மேலே வச்சுக்கிட்டு அது நகரத்துக்கு வந்து அங்கே அந்த போட்டியெல்லாம் விற்று அதை வர பணத்தில் பல யாத்திரைக்கு போகிறாரு. இதை பார்த்தா அக்னி பகவான், அதாவது ஜாலந்தரோட தந்தை, இவர் தலை மேலே இதை போதியெல்லாம் வைக்கும்போது இவருக்கு வந்து தலை பாரமாக இருக்குமே, வலிக்குமே அப்படின்னு அக்னி பகவான் நினைக்கிறார். அப்போ அக்னி பகவான் என்ன பண்றோம்னா, வாயு பகவானை கூப்பிட்டு ஜாலந்தோட தலை மேலே அந்த போதிகள்லாம் வந்து அப்படியே அந்தத்துலேயே மிதக்கணும், அப்படி செய் அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாரு. அப்போ இந்த ஜாலந்தர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதிகள்லாம் எடுத்துன்னு போய் விற்கிறதுக்காக போறாரு. அப்போ அங்க வந்து கோபிச்சந்தர் தான் அரசாட்சி பண்றாரு. அவரோட தாய் வந்து மைனாவதி ஆச்சரியமா பாக்குறாங்க, என்னடா இது, இந்த போதிகள்லாம் வந்து அப்படியே இவர் தலைக்கு மேல அப்படியே மிதக்குது, இவர் பெரிய யோகியா இருப்பார் போல இருக்கு, இவரை நான் எப்படியாவது சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்போ அந்த அம்மாவோட தோழி கிட்ட கேட்குறாங்க, இவர் யார் இந்த யோகி, இவர் எங்க தங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த தோழி சொல்றாங்க, அவர் வந்து காட்டுக்குள்ள சின்ன குடில் போட்டு தங்கியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த விஷயங்கள்லாம் கேட்ட மைனாவதி என்ன பண்றாங்க, தன் ராஜ்யத்துக்கு வந்த அப்புறம் தன் தோழியை கூப்பிட்டு நம்ம இரவு நேரத்துல போய் சந்திப்போம் இந்த யோகியை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இரவு நேரமும் வருது. அப்போ அந்த தோழியை கூப்பிட்டு இவங்க ஒரு சுரங்கப்பாதை மாதிரியா இருக்கு, அந்த வழியா வராங்க, காட்டுக்குள்ள போறாங்க. போய் ஜாலந்தர் தங்கி இருக்கிற குடில் கிட்ட போறாங்க. குடில் கிட்ட போனோன்னே ஜாலந்தரை பார்க்கணும்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அப்போ வந்து ஜாலந்தர் வந்து உட்காந்து தவம் புரிஞ்சிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஜாலந்தர் கேட்குறாரு, நீங்கெல்லாம் யாரு அப்படின்னு கேட்குறாரு. இவங்க எடுத்துட்டு வந்த பழத்தெல்லாம் கொடுக்க பார்க்குறாங்க. ஜாலந்தருக்கு என்ன பண்றாரு, இதெல்லாம் எனக்கு வந்து தேவைப்படாது, எடுத்துட்டு போங்க சொல்லி கல்லை தூக்கி எறிகிறாரு அவங்க மேலே. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைனாவதியும் தோழியும் அங்கேருந்து நகர்ற மாதிரி இல்லை.
அப்போது நீங்கள் யாருன்னு திருப்பியும் கேட்குறாரு. அதுக்கு சொல்கிறாங்க அந்த தோழி, இவங்க தான் வந்து இந்த ராஜ்யத்தோட ராஜா மாதா அப்படின்றாங்க. ராஜா மாதா இருந்து நீங்கள் இந்த இரவு நேரத்தில் இங்கே வரக்கூடாது, தயவுசெய்து இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, ராஜா மாதா இன்னைக்கு ஒன்றா நான் போயிடுறேன், ஆனால் தினைக்கும் வந்து இந்த இரவு நேரத்தில் உங்களுக்கு சேவை செய்வோம், அதை நீங்கள் தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜா மாதாவும் தோழியும் கிளம்பி போயிடுறாங்க. இந்த மாதிரி இவங்க 6 மாசமா தொடர்ந்து ஜாலந்தர்நாத்துக்கு சேவை செஞ்சுக்கிட்டே வராங்க. இப்போ ஜாலந்தர்நாத் யோசிக்கிறாரு, என்னடா இது, இவங்க எது சொன்னாலும் இவங்க கேட்க மாட்றாங்க, இது உண்மையிலே இது சேவை தானா, இவங்களை சோதிப்போம்னு சொல்லிட்டு ராஜா மாதா மடியில வந்து இவர் படுத்துக்கிற, தூக்கம் வர மாதிரி இருக்கு இவருக்கு, மடியில படுத்துக்கிறாரு. அப்போ அவர் மாயையில ஒரு வண்டை உருவாக்கி இந்த அம்மா தொடையில போய் கடிச்சு ரத்தம் வர அளவுக்கு அந்த வண்டு கடிச்சிடுது அந்த அம்மாவை. அப்போ ரத்தம்லாம் வடியுது. அப்போ இந்த அம்மா துளியும் அசையாம அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க, வலியே பெருசுப்படுத்தாம. ஏன்னா இவங்க உடம்ப இப்படி அப்படியே அசைச்சிட்டா இவர் தூக்கம் கலைஞ்சிடுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வலியெல்லாம் பொறுத்துக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே ஜாலந்தர் வந்து டக்குன்னு எழுந்து என்ன பண்றாருன்னா, என்னம்மா ரத்தம்லாம் வடியுது, நீங்க அப்படியே உட்காந்துருக்கீங்களே அப்படின்னும் போது அப்போ சொல்றாங்க, உங்களோட தூக்கம் கலைஞ்சிடும், அதால தான் என் வலியை கூட பெருசுப்படுத்திக்கலும் போது இவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு குரு பக்தினா இதுதாம்மான்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா யோக தீட்சையும் மந்திர உபதேசமும் கொடுத்துட்றாரு. யாருக்குன்னா மைனாவதிக்கு. அப்போ இந்த அம்மா உடனே வந்து சமாதி நிலைக்கு போயிடுறாங்க. இப்போ ஜாலந்தர்நாத் என்ன பண்றான்னா திருப்பியும் இவங்களை வந்து பழைய உணர்வுக்கு கொண்டு வர்றார். அப்போ இந்த அம்மா மைனாவதி நினச்சிக்கிறாங்க, இவ்வளோ பெரிய சித்த யோகி எனக்கு வந்து பெரிய ஒரு மந்திர யோக தீட்சையை கொடுத்துருக்காரே, எவ்வளோ புண்ணியம் நான் செஞ்சிருக்கேன், எனக்கு குருவா இவர் கிடைச்சது, குருவே உங்களுக்கு நான் எப்பயும் கடமைப்பட்டிருக்கேன், உங்களுக்கு எப்பயும் நான் சேவை செஞ்சிட்டு இருப்பேன் வாழ்நாள் முழுவதும். என்னை எப்படி நீங்கள் வந்து குரு தீட்செல்லாம் கொடுத்தீங்களோ அதே மாதிரியே என்னோட பையன், அதாவது கோபிச்சந்தியும் இதே மாதிரி நீங்கள் மாற்றுவீங்களா அப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வருது. அதனால் இன்னைக்கு உள்ள கதைகளின் கருத்துப்படி பார்த்தீங்கன்னா இந்த மைனாவதி வந்து தன்னோட குரு ஜாலந்தர்நாத்தை வந்து பார்க்கறதுக்கு வராங்க, பல முயற்சி செய்கிறாங்க. அவர் வந்து கல்லை எடுத்து எறிகிறாரு, அவங்க அப்பயும் இவங்க போகல.
ஆனால் இவங்க தொடர்ந்து இவங்க 6 மாசமா சேவை பண்ணி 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 கடைசியில் ஒரு பெரிய சோதனை வைக்கிறாரு. அந்த சோதனையில் வந்து அந்த வண்டு தொலைச்சி ரத்தம் வருது. அதையும் பொருட்படுத்தாமல் ஒரு தூக்கம் போயிடுமே, தூக்கத்தை கலைச்சிட போகிறோம்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே உட்காந்தபடியே இருக்கிறாங்க. அதாவது பக்தினா இப்படி தான் இருக்கணுன்றது ஒரு எடுத்துக்காட்டாக வந்தாங்க இந்த மைனாவதி. அது மாதிரியா பக்தர்களே, நம்மளோட பக்தி பக்தி வந்து ஒரு முழுவதுமா இறைவன் கிட்ட நம்ம கொடுத்துடணும். அந்த பக்தியில நம்ம வந்து இறைவனை வந்து மெழுகி எடுத்தணும், அவருக்கே நம்ம அர்ப்பணிக்கணும். அவரு தான் எல்லாம், நம்ம ஒண்ணுமே கிடையாது. அந்த மாதிரி பக்தியை நம்ம செலுத்தணும்னா நம்மளோட வாழ்க்கை எப்பவுமே நல்லா இருக்கும். கண்ணப்பர் என்ன பண்ணாரு? ஒரு கண்ணுலேருந்து சிவபெருமானுக்கு ரத்தம் வருது. உடனே தன்னோட கண்ணை பிடுங்கி அந்த லிங்கத்துக்கு மேலே அந்த இடத்துல வச்சிடுறாரு. மறு கண்ணுலேருந்து ரத்தம் வருது. உடனே என்ன பண்றாரு? அம்பை எடுத்து தன் கண்ணை குத்திக்கிறாரு. தன்னோட கால் கட்டை விரல் எடுத்து அந்த லிங்கத்து மேலே வச்சு கண்ணை பிடுங்கி அந்த இடத்துல வைக்கிறாரு. அப்போ அந்த கண்ணில் வர ரத்தம் ரெண்டு கண்களில் வர ரத்தமும் நின்றுடுது. அப்போ சிவன் காட்சி கொடுத்து இவன் தான் என்னோட சிறந்த பக்திமான் அப்படின்றார். அப்போ நம்ம வந்து பக்தியில எப்படி இருக்கணுன்றது இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டா நமக்கு அமைஞ்சிருக்கு. அதனால பக்தர்களே, நம்ம எப்போதும் கடவுள் மேலே எப்பவுமே பக்தியா இருப்போம். அதுதான் இந்த இன்னைக்கு நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பெரிய கருத்து. மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். ஓம் நமோ ஆதேஷ் ஆதேஷ் ஹலக் நிரஞ்சன்.